அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி ஒவ்வொரு கிராமத்திற்கும் நேரடியாக சென்று விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஊட்டும் விதமாக பல்வேறு விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்தி வருகிறார். மேலும் தமிழகம் முழுவதும் மாவட்டம் மற்றும் தாலுகா வாரியாக நிர்வாகிகளை நியமித்து வருகிறார். அந்த வகையில் நேற்று மதுரை மாவட்டம் செக்கானூரணி கிராமத்தில் நடந்த கூட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் செக்கானூரணி பகுதி தலைவராக செல்லப்பாண்டி என்பவர் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட செல்லப்பாண்டிக்கு விவசாயிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் வாழ்த்துக்களை கூறினர். இக்கூட்டத்தில் மாநில தலைவரின் நேர்முக உதவியாளர் செல்லப்பாண்டி மற்றும் நடுமுதலைக்குளம் பகுதி தலைவர் சக்கரை உட்பட கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
விவசாய சங்க தலைவரா செல்லப்பாண்டிய ஏகமனதா நாங்க என்ன செஞ்சிருக்கோம், தேர்ந்தெடுத்திருக்கோம். எல்லா அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க விவசாயிகளும் இவருக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் கைதட்டி இவர் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் செல்லப்பிள்ளையா இருக்கணும். செல்லப்பாண்டி அவங்க அம்மாவுக்கு மட்டும் இன்னைக்கு இல்ல, எல்லாருக்கும் செல்லப்பிள்ளையா இருந்து இந்த அப்துல் கலாம் விவசாய சங்கத்துக்கு தலைவராக இருந்து வழிநடத்தும்படி நான் கேட்டுக்கிறேன். உங்க அனைவருக்கும் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க மக்கள் பாதுகாப்பு சங்க மாநில தலைவர் நான். என் பேரு ஆபேல் மூர்த்தி. இந்த மண்ணை சார்ந்தவன், இந்த மண்ணை சார்ந்தவன். நாங்க உங்களுக்கு வந்திருக்கிறதுக்கு நோக்கம், அரசு கொடுக்கிற மானியங்களை, ஆமா, அரசு உங்களுக்கு என்னென்ன வச்சிருக்கோ அதை பூரா இலவசமா அரசு இருந்து உங்களுக்கு வாங்கி தருவதற்காக இந்த கூட்டத்தை என்ன செஞ்சிருக்கோம், கூட்டியிருக்கோம். இப்ப நீங்க எல்லாருமே விவசாயி தானே? எல்லாரும் விவசாயம் தானே பண்றீங்க? இப்ப இந்த அப்துல் கலாம் விவசாய சங்கத்திலிருந்து ஏதாவது உங்களுக்கு ஒரு மழை பெஞ்சு நஷ்டமாயிருச்சு, ஏதாவது ஒரு பைப்பு வாங்க முடியல, ஏதாவது மாட்டு லோன் வாங்க முடியல, ஏதாவது பேங்க்ல நகை அடகு வைக்க முடியல, இது செய்ய முடியல, அது செய்ய முடியல, அப்படி என்ன சொன்னாலும் சரி, இந்த இயக்கத்திலிருந்து அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து உங்களுக்கு அந்த அதிகாரிகளோடு பட்டா மாறுதல், பட்டா மாறுதல் உங்களுக்கு பண்ண முடியல, உழவோட ரசீது வாங்க முடியல, உங்களுக்கு ஒரு முதியோர் பென்ஷன் வாங்க முடியல, முதியோர் பென்ஷன், அப்புறம் இந்த விதவை பென்ஷன் இருக்கு பாத்தீங்களா, வாங்க முடியல அப்படின்னு சொன்னா எல்லாவற்றுக்கும் இவர் செல்லப்பாண்டி இவர் தலைவர் என்ன செய்ய போறோம், நியமிக்க போறோம். இவர் நியமிச்ச பிறகு இவர்கிட்ட மனு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்தந்த தாசில்தார், அந்தந்த கலெக்டர் உங்களுக்கு உதவி செய்வாங்க.
புரியுதா உங்களுக்கு? உதவி செய்வாங்க. உங்க விவசாயத்துல எந்த நஷ்டம் வந்தாலும் அரசிடமிருந்து உரிய முறையில விண்ணப்பம் செய்து உங்களுக்கு எல்லா சலுகைகளும் வாங்கி தரப்படும். அப்துல் கலாம் இயக்கத்தில் நாங்கள் எந்த காரியத்தையும் நேர்மையான வழியில் நேர்மையாக செய்து உண்மையாக இருந்து எந்த வேலையும் செய்வோம். எங்களுடைய முயற்சியை விடாதிருப்போம். எந்த துன்பத்திலும் சோர்ந்து போக மாட்டோம். எந்த காரியத்திலும் விடாதிருந்து வெற்றியை மட்டும் காண்போம். அப்துல் கலாம் கண்ட கனவை நாங்கள் நிறைவேற்றுவோம்.